ப்ரோ, Fevikwik வாங்கி கையில் ஒட்டிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பிரிச்சு காமிங்க ப்ரோ.
Fevikwikலாம் பார்த்தீங்களா கையில் ஒட்டினாலே ஒரு மாதிரி தோல்லாம் பார்த்தீங்களா அப்படியே பிரிஞ்சிட்டு வர மாதிரி இருக்கும். சரி வாங்க, நீங்கள் சொல்லிட்டீங்களா, ட்ரை பண்ணிடலாம் வாங்க. முடிச்சிட்டா போச்சு.
டிஎம்எஃப் டைம் பார்த்தீங்களா கரெக்டாக ஒன்பது நாற்பத்தி மூணாவது. நான் கடைக்கு போயிட்டு பார்த்தீங்களா Fevikwikகும் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த கையில் ஒட்டிட்டு என்ன ரியாக்ஷன் ஆகுதுன்னு வாங்க பார்த்துடலாம். டிஎம்எஃப் Fevikwikோட காகிதத்தை பிரிச்சுட்டு அதை ஓப்பன் பண்ணிட்டு கையில் பார்த்தீங்களா ஒட்டிக்கிட்டுங்க. ஒட்டின அடுத்த செகண்டே பார்த்தீங்களா அது நல்லாவே ஒட்டிக்கிச்சு. என்னோட கையை பிடிக்கிறதுனால பார்த்தீங்களா எனக்கு மான் கராத்தே மூவி ஞாபகம் தாங்க வந்துச்சு. டைம் பார்த்தீங்களா ஒன்பது ஐம்பத்தி மூணு ஆயிடுச்சு. கரெக்டாக பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்பயே பார்த்தீங்களா கையெல்லாம் பிரிக்கவே முடியல. நான் அந்த கையை வச்சுட்டு ரீல்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன்.
A few moments later.
Time பார்த்தீங்களா பத்து மூணு ஆயிடுச்சு. டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. கையெல்லாம் பார்த்தீங்களா துளிக்கார பிரிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சொன்ன மாதிரியே பார்த்தீங்களா டைம் ஆஃப் அன் அவர் ஆயிடுச்சு. நான் பார்த்தீங்களா கையை பிரிக்கலான்ட்டு பிரித்தேன். மேல் தோல் பார்த்தீங்களா உறிஞ்சிட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் கையில் ஒட்டின இடத்துல பார்த்தீங்களா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு சும்மா ஒரு திருவு தான் திருவுனேன். கை பார்த்தீங்களா ஈஸியாகவே ரிலீஸ் ஆயிடுச்சு. அப்புறம் இதோட பார்த்தீங்களா டாஸ்க் முடியுது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.